Hello guys, welcome to my YouTube channel. நம்ம சிவராத்திரி பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிவன்ராத்திரி வந்து சிவபெருமானும் பார்வதியும் வந்து திருமணம் செய்த நாள் தான் வந்து சிவன்ராத்திரின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு விரதம் இருந்து நம்ம சிவனை வழிபடும்போது எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை. சிவன்ராத்திரி வந்து வர கம்மிங் ஃபெப்ரவரி 26ஆம் தேதி வருது. காலையில் 10:18 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் 9:01 வரைக்கும் சிவன் ராத்திரி வந்து இருக்குது. அதில் வந்து 4 வந்து பூஜைகள் வந்து வழிபடுவாங்க. அதில் அதாவது 4 கால பூஜைன்னு சொல்லுவாங்க. நைட்டு வந்து கும்பிடுவாங்க. அந்த 4 கால பூஜையில் வந்து 12 to 9 மணி முதல் 12 to 59 மணி வரைக்கிற நள்ளிரவு பூஜை தான் வந்து மிக முக்கியமானது. இதில் வந்து நீங்கள் எப்படி விரதம் இருக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையிலே வந்து குளிச்சுட்டு நீங்கள் இப்போ முடியாதவங்க யாரும் விரதம் இருக்க மாட்டாங்க. ஸோ முடிகிறவங்க விரதம் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், பால் பழங்கள் அந்த மாதிரி வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அடுத்து சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள், விபூதி, பால், தயிர், தேன், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம், குங்குமம் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு நீங்கள் அபிஷேகம் வந்து பண்ணலாம். அப்புறம் வந்து ஓம் நமசிவாயா அப்படிங்கிற திருப்பதிகத்தை வந்து நீங்கள் 108 முறை வந்து சொல்லலாம். இதில் வந்து 4 கால பூஜை சொன்னேன் இல்லையா? 4 கால பூஜை என்னென்ன எத்தனை டைமிங்னா, ஈவினிங் 6 to 9, 9 to 12, 12 to 3, 3 to 6. இதில் வந்து 12 3ங்கிறது தான் வந்து முக்கியமான பூஜையோட அந்த நள்ளிரவு பூஜை தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்து வந்து மாதுளை, வெல்லம், துளசி, வில்வ இலைகள் வந்து சாமிக்கு வந்து படைப்புக்காக நீங்கள் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நார்மலாக குளிச்சுட்டு அதாவது பசியோடு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது. விரதத்தை நீங்கள் எப்படி முடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு சாப்பாடு, ரசம் அந்த மாதிரி வந்து நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு சிவன் வச்சு பூஜை பண்ணி வழிபடுறதுனாலும் வழிபடலாம். இல்லை நாங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நாங்கள் வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கோயிலுக்கும் போகலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே சாமி கும்பிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் கண் முழிச்சு நம்மளால் என்ன முடியுமோ அந்த மாதிரி சாமி கும்பிட்டாலே போதுமானது தான். ஸோ நீங்கள் அந்த மாதிரி சாமி கும்பிட்டு நார்மலாக வந்து நீங்கள் சிவபெருமானை நினச்சி 108 ஓம் நம சிவாயா சொன்னாலே வந்து போதுமானது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.